புனிதர் பவுலா எலிசபெத்தா செரியோலி. இவர் ஒரு இத்தாலிய ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர் ஆவார். ஒரு விதவை பெண்ணான இவர் திருக்குடும்ப சகோதரியர் என்ற கல்வி நிறுவனத்தையும் பெர்கமோ குடும்பம் என்னும் ஆன்மீக சபை ஆகிய இரு நிறுவனங்களையும் நிறுவியவர் ஆவார். கோஸ்டான்சா செரியோலி புசேச்சி டாசிஸ் என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் கிபி 1816ஆம் ஆண்டு பிரான்சிஸ்கோ செரியோலி மற்றும் பிரான்சிஸ்கா கொர்னியானி ஆகிய பெற்றோருக்கு பிறந்த 16 குழந்தைகளில் கடைக்குட்டியாக பிறந்தவர் ஆவார். தமது 11 வயது முதல் 16 வயது வரை பெர்கமோவில் உள்ள பள்ளியில் கல்வி கற்றார். இவர் கைக்குழந்தை பருவம் முதல் இதயம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் வாழ்நாள் முழுவதும் நலிந்த உடல்நலம் கொண்டவராகவே இருந்தார். இவரது பிரத்யேக பண்பு இவரை ஓரளவு மாற்றியது என்றாலும் இவரது மத நம்பிக்கை மற்றும் இவரது தாராள மனப்பான்மை ஆகியன இவருக்கு உள் மன வலிமையை தந்து இவரை திடமாக வாழ உதவியது. இவரின் 19வது வயதில் இவருக்கு திருமண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கிபி 1835ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி இவர் ஹேட்ரானோ புசேச்சி என்ற 59 வயதான முதியவரை மணந்தார். இவரது கணவருக்கு ஏற்கனவே ஒருவருடன் திருமணமாகி அவர் மரித்துவிட்டார். இவரது 19 வருட திருமண வாழ்க்கை முழுவதும் தமது முதிய கணவரின் கடின குணங்களுடனும் நலிந்த ஆரோக்கியத்துடனும் போராட வேண்டியிருந்தது. 4 தடவை கருத்தாங்கிய செரியோலிக்கு 3 குழந்தைகள் குறைப்பிரசவமாக பிறந்ததால் மரித்து போயின. தப்பி பிழைத்த ஒரு குழந்தையும் 16 வயதில் மரித்து போனது. இவரது குழந்தை கார்லோ மரித்து போன அதே ஆண்டில் இவரது கணவரும் மரித்து போனார்.
கணவரையும் குழந்தையையும் ஒரு சேர மரணத்திற்கு பறிகொடுத்த செரியோலி துயர வாழ்க்கையில் ஆழ்ந்து போனார். கடவுளும் மத விசுவாசமுமே இவருக்கு வழிகாட்டியாக இவர் உணர்ந்தார். இதனால் தன் உடைமைகளை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்த இவர் கைவிடப்பட்ட இளம் அனாதை பிள்ளைகளுக்கென்று ஓர் சபையை நிறுவினார். தியானம், ஜெபம் போன்றவற்றிலும் ஏழை மற்றும் அனாதைகளுக்கு உதவுவதிலும் மீதமுள்ள வாழ்க்கையை கழிக்க முடிவெடுத்தார். கிபி 1867ஆம் ஆண்டு திருக்குடும்ப சகோதரியர் என்ற கல்வி நிறுவனத்தை நிறுவினார். இத்தருணத்திலேயே இவர் பவுலா எலிசபெத்தா என்ற பெயரை தமது ஆன்மீக பெயராக ஏற்றுக்கொண்டார். கிபி 1863ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஆண்களுக்கான திருக்குடும்ப சபையை நிறுவினார். 49 வயதான புனிதர் பவுலா எலிசபெத்தா செரியோலி கிபி 1865ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி தமது இல்லத்தில் மரித்து போனார். இவரது நினைவு நாள் டிசம்பர் 24ஆம் தேதி ஆகும். ஜெபம். எங்களில் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய ஆவியின் துணையோடு ஜெபத்தின் வழியாக உமது இறைவார்த்தைகளை என்றும் தியானித்து அதன் மூலம் பிறரன்பில் அக்கறை கொண்டு ஏழைகள் மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக எங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொள்ள கிருபை செய்யும். ஆமீன். தூய பவுலா எலிசபெத்தா செரியோலி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.